அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாஸ்து குறிப்பு பார்க்க போகிறோம். வாஸ்து குறிப்பு அப்படின்னா அதாவது வீட்டோட நீளம், அகலம், வீட்டில் எத்தனை கதவு இருக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா வீடுங்கிறது வந்து பார்க்கும்போது நம்மளோட கனவு இல்லையா, ஒவ்வொருத்தருடைய கனவு. ஏன்னா வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்லாம் கூட சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வீடுன்றது ஒவ்வொருத்தருடைய கனவு வந்து அது ஒரு பெரிய லட்சியமாகவே இருக்குது. ஏன்னா இது வந்து அடிப்படை தேவையில் வந்துடுது. ஸோ வீடுன்றது ஒரு பெரிய விஷயம். சரி, இப்போது அது எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். வாஸ்து வந்து வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா கீழ்வரும் நீள அகலம் உள்ளபடி தான் அறைகளை கட்ட வேண்டும். ஆறு, எட்டு, பத்து, பதினொன்று, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தொம்போது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தாறு, அறுபது, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தாறு, அறுபத்தெட்டு, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தேழு, எழுபத்தொம்போது, எண்பது, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தொம்போது, நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி ஆறு, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு, நூற்றி ஒம்பது, நூற்றி பத்து, நூற்றி பதினொன்று, நூற்றி பன்னெண்டு, பதிமூணு, நூற்றி பதினஞ்சு, நூற்றி பதினாறு, நூற்றி பதினேழு, நூற்றி பத்தொம்போது, நூற்றி இருபது. ஸோ இந்த அடியிலலாம் பண்ணணும். நீள அகலமுள்ள அடிதான் அறைகளை கட்ட வேண்டும். வீட்டில் உள்ள அறைகளின் எண்ணிக்கை ஒற்றைப்படையில் அமைக்க வேண்டும். வீட்டுக்கு காலியிடம் அமைக்க வேண்டும் என்றால் மனைக்கு வடக்கில் கிழக்கிலும் அமைய வேண்டும். கழிவு நீரை வீட்டிற்கு கிழக்கு அல்லது வடக்கில் வெளியேற்றுமாறு அமைக்க வேண்டும். வாசல் படிகள் ஒற்றைப்படையில் அமைய வேண்டும். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியோ அல்லது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியோ ஏறுமாறு அமைக்க வேண்டும். மாடியை வடக்கிலோ கிழக்கிலோ கட்டவும். மாடிப்படி வடக்கு நோக்கி ஏறும்படி கிழக்கு நோக்கி ஏறும் அமைக்க வேண்டும். கிணறு, போரிங், நீர் தொட்டி முதலியவற்றை கிழக்கிலோ மேற்கிலோ அமை அமைக்கவும். அலுவலக அறை வட வடமேற்கிலும் சமையல் அறை தென்கிழக்கிலும் கிழக்கு நோக்கி அமைய சமையல் செய்யுமாறும், உணவு உண்ணும் அறை தெற்கிலும், படுக்கை அறை மேற்கிலும், பூஜை அறை வடக்கிலும் வடக்கு கிழக்கு திசையிலும், குய குளியலறை கிழக்கில் இருக்க வேண்டும். கக்கூஸ் வடக்கு பார்த்து அமரும்படி அமை அமைக்க வேண்டும். ஈசானிய மூலையில் கக்கூஸ் அமையக்கூடாது. மாணவர்கள் கிழக்கு நோக்கி உட்கார்ந்து படித்தால் கல்வி சிறக்கும். வியாபார வியாபார ஸ்தலங்கள் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமரவும். இரும்பு பெட்டி, பீரோ முதலியவற்றை தென்மேற்கு மூலையில் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைக்க வேண்டும். செல்வம் நிலைத்திருக்கும். வியாதிஸ்தர்களை வீட்டில் தென்மேற்கு அறையில் தெற்கில் தலை வைத்து படுக்க வைத்தால் நோய் குணமாகும். ஓவர் டேங்கை வீட்டின் கன்னி மூலையில் மாடியில் அமைக்க வேண்டும். வீட்டில் பாக பிரிவினை செய்தால் மூத்தவர்களுக்கு மேற்கு அல்லது தெற்கு பகுதியை கொடுக்க வேண்டும். இளையவர்களுக்கு கிழக்கு அல்லது வடக்கு பகுதியை கொடுக்க வேண்டும். வீட்டின் அருகில் மாமரம், வாழை மரம், வேப்ப மரம், எலுமிச்சை, மல்லிகை செடியை வளர்க்கலாம். ஆலமரம், பனைமரம், எருக்கு, எட்டி மரம், வில்வ மரம், முருங்கை மரம், பப்பாளி, அகத்திச்செடி, இலுப்பை மரம் வளர்க்கக்கூடாது.
வெளியில் இருக்கும் ரோடு மட்டத்தை விட வீட்டின் தளம் உயரமாக இருக்க வேண்டும். திருமணமாகாத பெண்கள் வீட்டின் வடமேற்கு அறையில் படுக்குமாறு செய்தால் விரைவில் திருமணம் கூடி வரும். இந்த மாதிரி வாஸ்து குறிப்பில் நீங்கள் வந்து வீடு கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லது. இதே மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா, பீரோ வைக்கிறது, படுக்கிறது, நோயாளி படுக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து இதே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாஸ்து குறைபாடுகள்லாம் நீங்கும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வீடு அமையாதவங்க சிறுவாபுரி முருகனுக்கு வேண்டிட்டு அங்கே ஆறு வாரம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக முருகர் உங்களுக்கு வீடு அருள்வார். ஓம் நம சிவாய. அப்படி கோவிலுக்கு போக முடியலன்னு நினைக்கிறவங்க வீட்லேயே செவ்வாய்க்கிழமை ஆறுலேருந்து ஏழு மணி வரையும் செவ்வாய் ஹோரை வரும். அந்த ஓரையில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி முருகரை வழிபடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச முருகர் கந்த சஷ்டியோ கந்த கவசமோ இல்லை வேல்மாறலோ எது தெரியுமோ அதை படித்து முருகருக்கு ஒரு சின்ன நைவேத்தியம் எது கையில் கிடைக்குதோ, சாதம் வச்சா சாதமாக இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா வெறும் கல்கண்டோ பழமோ ஏதோ ஒன்று வச்சு நைவேத்தியம் பண்ணி முருகரை நைவேத்தியம் பண்ணி முருகருக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் ஆறு வாரம் முடிச்சுட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமையும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போய்ட்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லது. முடியாதவங்களுக்கு இது. ஓம் நம சிவாய.